ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் டுடே தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸ் தான் பார்க்க போகிறோம். சென்னையில் கூலி மூவிக்கு 19 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 8 ஷோ ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு 6 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. லோகா மூவிக்கு 126 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 100 ஷோ ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்லேயும் 6 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. மதராசி மூவிக்கு 424 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 295 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் 13 ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி மூவிக்கு 60 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 20 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பேட் கேர்ள் மூவிக்கு 40 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இதில் 6 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. காத்தி மூவிக்கு 59 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 5 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. தி காஞ்சூரிங் மூவிக்கு 216 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 158 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அண்ட் ஒரு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. பாஹி போர் மூவிக்கு 58 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 4 ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. இதே மூவிஸுக்கு நேற்று எவ்வளோ ஷோ கவுண்ட் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நேற்றை விட கூலி மூவிக்கு இன்றைக்கி 3 ஷோஸ் கம்மியாக ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அண்ட் மகா அவதார் நரசிம்மா மூவிக்கு நேற்றும் 6 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் 6 ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. So no variance. Lokah மூவிக்கு நேற்று 72 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 126 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 53 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மதராசி மூவிக்கு நேற்று 432 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 424 ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 8 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி மூவிக்கு நேற்று 49 ஷோஸ் மட்டும்தான் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 60 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 11 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட் கேர்ள் மூவிக்கு நேற்று 53 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வெறும் 40 ஷோஸ் தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 13 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் காத்தி மூவிக்கு நேற்று மொத்தமாக 76 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வெறும் 59 ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 17 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. அண்ட் காஞ்சூரிங் மூவிக்கு நேற்று 204 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 216 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 12 ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பாஹிபோர் மூவிக்கு நேற்று மொத்தமாக 67 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி 58 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி 9 ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மூவிஸ் எல்லாம் லாஸ்ட் 24 ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். Maha Avatar Narasimha movie last 24 ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் 15.76K tickets book ஆயிருக்கு. Lokah movie 407.66K tickets book ஆயிருக்கு. Madharaasi movie 276.43K tickets book ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி movie 8.55K tickets book ஆயிருக்கு.
Kaathi movie 31.72K tickets book ஆயிருக்கு. The Conjuring movie 370.85K tickets book ஆயிருக்கு. And Baaghi 4 movie 154.37K tickets book ஆயிருக்கு. இதில் டாப் பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் பிளேஸில் லோகா, ரெண்டாவது காஞ்சூரிங், மூணாவது மதராசி, நாலாவது பாஹி போர், அஞ்சாவது காத்தி, ஆறாவது மகா அவதார் நரசிம்மா அண்ட் ஏழாவது காந்தி கண்ணாடி. மதராசி மூவிக்கு ஷோ கவுண்ட்டும் சரி அண்ட் ஃபாஸ்ட் ஃபில்லிங் கவுண்ட்டும் சரி நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மூவி ரிலீஸ் ஆகி மூவிக்கு 80% பாசிட்டிவ் ரிவ்யூவும் 20% நெகட்டிவ் ரிவ்யூவும் வந்துட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த எல்லா மூவியும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. ஸோ வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then bye from Jack.